ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்தந்த ராசி நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் rasi palangalai மற்ற ராசிகளுக்காரர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். எனவே அதை அனைவருமே பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மீண்டும் சித்தர்கள் வாக்கின்படி இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மேலும் நீங்கள் யாருக்கும் மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுனா உங்களுக்கு பரிபூர்ணமான இறையருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் தை மாதம் 4ஆம் தேதி. இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. மேலும் 5ஆம் இடத்தில் புதன் பகவானும், 6ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் உங்களுக்கு உற்சாகத்தை மேம்படுத்தி தர உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வருகை தரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு நிறைய சந்திக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ரொம்ப காலமாக உங்களுக்கு சில டென்ஷன்கள்லேருந்து நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான டென்ஷன்களிலிருந்து இப்போ நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது டென்ஷன்லேருந்து நீங்கள் நிரந்தரமாக விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அதன் மூலமாக உங்களது வாழ்க்கை முறையை நீங்கள் சரியாக திசையில் நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. பொருளாதார பக்கமும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வலுவாகவே காணப்படும் என்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது இல்லத்தில் வந்து மங்கள ஓசை கேட்பதற்கான நல்ல அறிகுறிகள் தோன்றும். சுபகாரியங்கள் அல்லது திருமணம் குறித்த அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் பேச்சுவார்த்தைகளுக்கும் இப்பொழுது உகந்த நாள். அதற்கான நல்ல அறிகுறிகள் இப்பொழுது உங்களுக்கு தென்படுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக பூர்ணமான ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீங்கள் கடன் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் கடன்கள் வந்து வர கடன்களாக இருந்த பழைய பாக்கிகள் எல்லாம் இப்பொழுது வசூலாகக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உணர்வுபூர்வமாக உத்தரவாதம் தேடுபவர்களுக்கு உங்கள் வீட்டு பெரியவர்கள் கண்டிப்பாக இன்னைக்கு உதவி செய்வாங்க.
எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு உங்கள் வீட்டு பெரியவர்கள் மூலமாக இன்றைய தினம் இன்னும் அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடினமான சில சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருவருமே உங்களது மனக்குறந்த காதலரும் நீங்களும் ஒருவரை ஒருவர் தனக்குள் உணரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள வேண்டும். இதன் மூலமாக உடலால் அல்ல உணர்வுகளால் இருவரும் ஒன்றிணைந்து காணப்படுவது காதல் வாழ்க்கை நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருவதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் அத்தகைய தருணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத சில செலவுகள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் பட்ஜெட் டைட் ஆகலாம். இன்றைய தினம் அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் தேவையற்ற பயணங்களில் நீங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக வருங்காலத்தில் சில பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. குடும்ப உறுப்பினரோட நேரத்தை செலவுன்னு நீங்கள் நினைச்சிருந்துப்பீங்க. ஆனால் அந்த மாதிரியான சில நினைப்புகள் உங்கள் வேலை பளு காரணமாக தோல்வியடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. திருமண வாழ்க்கையில இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன சின்ன கஷ்டங்களை எதிர்கொண்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். தொழிலில் நீங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெறுவீங்க. ஏதாவது இடம், பூமி அந்த மாதிரியான விஷயங்களை வாங்குறதுல நீங்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அசையா சொத்துக்களை வாங்குவதில் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் நிறைந்த நாளாக அமைப்பெறுவீங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, ஒரு பொதுவான நமது rasi palangal நல்ல ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, அந்த வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? அதுக்காக இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருங்க. கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆனால் புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் மகிழ்ச்சியாக மாற்ற இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் யூஸ் பண்ணலாங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் நல்ல தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்தும். பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பல வேலைகளை இன்றைய தினம் செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது சிந்தனைகளில் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக புதுவிதமான அனுபவங்களும் சூழ்நிலைகளும் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனைகள் நீண்ட நாளாக இருந்து வந்திருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான சொத்து பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு புதுவிதமான சிந்தனைகள் மூலமாக தான் ஏற்படும் நண்பர்களே. அனுபவம் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஃபியூச்சர்ல காத்திருக்கு.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இப்பொழுது போட்டிகள் நிறைய உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்காலம் தொடர்பான சில முதலீடுகள் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். சில முதலீடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பத்திரம் தொடர்பான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்கள் மேலே இருக்கக்கூடிய பழி பாவங்கள், சில அவப்பெயர்கள் உங்கள் மேலே சுமத்தப்பட்டிருந்தால் அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் இப்போ நீங்கள் களையக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமைப்பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனால் என்னன்னு தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கக்கூடிய தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி உங்கள் லைக்கை நீங்கள் தெரிவிக்கலாம். இதன் மூலமாக நமது வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணி பிடிச்சிருக்கு அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாகவும் அது அமையும் நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசி நண்பர்களாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்கள் நண்பர்கள் நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க அவங்க ராசி பலன்களை அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள் அல்லது குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. அது ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்களும் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.